ஸ்ரீமதே ராமானுஜாய நம. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 9ஆம் திருமொழி திருமாலிரும் சோலை பாசுரம். நாம் போன பதிகத்தில் எட்டாவது பதிகத்தில் நாம் பார்த்தது அதுவும் திருமாலிரும் சோலை தான். ஆனால் என்ன வித்தியாசம்னா இதில் இதுதான் வித்தியாசம். அதாவது திருமாலிரும் சோலை இந்த பாசுரத்தில் பிரிவாற்றாது தலைவனை நாடிச் சென்ற தலைவியின் நிலையை குறித்து தாய் வருந்தி இறங்கி கூறிய பாசுரம். அம்மா பாசுரம் இது. அம்மா இந்த குழந்தை திருமாலிரும் சோலைக்கு போயிட்டா போல இருக்கு, அந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். மூவரில் முதல்வன் முழங்கு ஆர்கடலுள் கிடந்து பூ அலர் உந்தி தன்னுள் புவனம் படைத்து உண்டுமிழ்ந்த தேவர்கள் நாயகனை திருமாலிரும் சோலை நின்ற கோவலர் கோவிந்தனை கொடியேர் இடை கூடுங்கொலோ. அர்த்தமானது மூவரில் முதல்வன் அர்த்தமானது முழங்கு ஆர் கடல் ஆரவாரித்து கொண்ட கடலில் சயனித்திருக்கிறான் அவன். அவனுடைய பூ அலர் உந்தி தன் அவனுடைய உந்தி அதில் ஒரு தாமரை பூ அலர் மலர்கின்றது. அந்த மலர்ந்த தாமரையில் புவனம் படைத்து அதனை உண்டு உமிழ்ந்த தேவர்கள் நாயகனைனா உங்களுக்கு புரியுறது. திருமாலிரும் சோலை நின்ன கோவலர் கோவிந்தனை அப்படின்னு ஆயர்பாடி கண்ணனை சொல்லிட்டார் இவன். கொடியேர் இடை கொடி போன்ற இடையுடைய என்னுடைய பெண் சந்திப்பாளோ கூடுங்கொலோ, அதுதான் அர்த்தம். படிக்கலாம் நினைக்கிறேன். மூவரில் முதல்வன் முழங்கு ஆர் கடலுள் கிடந்து பூ அலர் உந்தி தன்னுள் புவனம் படைத்து உண்டுமிழ்ந்த தேவர்கள் நாயகனை திருமாலிரும் சோலை நின்ற கோவலர் கோவிந்தனை கொடியேர் இடை கூடுங்கொலோ. அர்த்தம். புனை வளர்ப்பூம்பொழிலார் பொன்னிசூழ் நகருள் முனைவனை மூவுலகும் படைத்த முதல் மூர்த்தி தன்னை சினை வளர்ப்பூம்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்றான் கனைகழல் காணுங்கொலோ கயற்கண்ணி எம் காரிகையே. அர்த்தமாக இருக்கு. ஸ்ரீரங்கத்தை பற்றி சொல்கிறார். முதல்ல புனை மரங்கள் நிறைந்திருக்கிற பூம்பொழில் சூழ்ந்த பொன்னினா காவிரி சூழ்ந்த ஸ்ரீரங்க நகரத்தில் முனைவனை, முனைவனா அங்கே ரொம்ப ஆசையோடு இருப்பவனை, அது அங்கே பிரதானமாக இருப்பவனை மூ உலகும் படைத்த முதல் மூர்த்தி தன்னை, முதல்னா இந்த இடத்துல எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கின்ற அவனை, சினை வளர்ப்பூம்பொழில் சூழ் அப்படின்னா கிளைகள் நிறைந்திருக்கிற மரங்கள் இருக்கிற அந்த திருமாலிரும் சோலையில் நின்றான். அவனுடைய கனைகழல் காணுங்கொலோ, அவனுடைய திருவிடைகளை இவள் சேவிப்பாளோ அப்படின்னு சொல்கிறார். கயல் கண்ணி, கயல் கண்ணி மீன் போன்ற கண்களையுடைய அம் காரிகையை என்னுடைய பெண் வந்து பெருமானுடைய திருவடிகளை சேவிப்பாளோ அப்படிதான் அர்த்தம். படிக்கலாமா? புனை வளர்ப்பூம்பொழில் ஆர் பொன்னிசூழ் அரங்க நகருள் முனைவனை மூவுலகும் படைத்த முதல் மூர்த்தி தன்னை சினை வளர்ப்பூம்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்றான் கனைகழல் காணுங்கொலோ கயற்கன்னி எம் காரிகையே. இதே மாதிரி தான் அடுத்த மாதம் இருக்குது. உண்டு உலகேழிணையும் உண்டு உலகு ஏழிணையும் பாலகன் ஆலிலை மேல் கண்துயில் கொண்டு உகந்த கருமாணிக்க மாமலரை திண்டிரல் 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 மா கரிசேர் திருமாலிரும் சோலை நின்ன அண்டர்தம் கோவினை அண்டர்தம் கோயினை இன்று அணுகுங்கொலோ என் ஆயிழையே. இதான் பாசுரம். உண்டு உலகு ஏழினை புரிஞ்சு கொடுத்தவங்களுக்கு உண்டு உலகு ஏழினையும் ஒரு பாலகனாய் அப்புறம் ஆலிலை மேல் கண்துயில் கொண்டு வந்த பெருமான கருமாணிக்க மலை ரொம்ப அழகாக எழுதியிருக்கார். திண்டிரல் கரிசேர் திருன்னா நல்ல வலிமை நம்பி நல்ல வலிமை பொருந்திய கம்பீரமான யானைகள் திரிகின்றன திருமாலிரும் சோலையில். திரு நின்ன அன்றதம் கோவினை இந்த உலகுக்கு நாயகனை என்னுடைய அணுகுங்கொள் என் என் ஆகிழையே இன்று அணுகுங்கொள், இன்று போய் அணுகி விடுவாரா நெருங்கி விடுவாளா? அதான் பாசனம். படிக்கலாமா? உண்டு உலகு ஏழினையும் ஒரு பாலகன் ஆலிலை மேல் கண்துயில் கொண்டு வந்த கருமாணிக்கமலையை திண்திரல் மாகளிர் மாகரி சேர் கரின யானை மாகரி சேர் திருமாலிரும் சோலை நின்ற அன்றதம் கோவினை இன்று அணுகுங்கொல் என் நாயிழையே. அர்த்தமானது. அதுக்கு சிங்கமதாயி அவுணன் திரள் ஆகம் முன் கீண்டு உகந்த பங்கயமாக் மலர்கண் பரமனை எம் பரஞ்சுடரை திங்கள் நன்மாமுகில் சேர் திருமாலிரும் சோலை நின்ன எங்கள் பிரானை இன்று நணுகுங்கொல் என் நன்னுதலே நன்னுதலே. நல்ல அழகிய நெற்றியுடைய என்னுடைய பெண் இன்று நணுகுவள் அடைந்து விடுவாளா அப்படின்னு கேட்குறார். மீதியெல்லாம் புரிகிறது. சிங்கமதாய் நரசிம்மமாய் இரணியனுடைய மார்பை கீண்டு உகந்த அந்த பங்கயமா மலர்கண் ரொம்ப அழகாக இருக்கார். பங்கயமா மலர்கண் பரணையம் பரஞ்சுடரை அர்த்தம் சொல்ல தேவையில்லை. திங்கள் நன்மாமுகில் சேர் சந்திரன் மேலே படிக்கிறதான் மலை மேலே, அப்புறம் மலை மேகங்கள்லாம் படித்திருக்கிற திருமாலிரும் சோலை நின்ன எங்கள் பிரானை இன்று நணுகுங்கொல் என் நன்னுதலே. படிச்சுள்ளான்னு நினைக்கிறேன். சிங்கமதாய் அவுணந்திரல் ஆகம் முன்கீண்டு உகந்த பங்கயமா மலர்கண் பரனை எம் பரஞ்சுடரை திங்கள் நன்மாமுகில் சேர் திருமாலிரும் சோலை நின்ன எங்கள் பிரானை இன்று நடுகுங்கொல் நன்னுதலே. அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன் உங்களுக்கு, வேற ஒன்றும் இல்லை. இதே மாதிரி தானவன் வேள்வி தன்னில் தனியே குரலாய் நிமிர்ந்து வானமும் மண்ணகமும் அளந்த திருவிக்கிரமன் தேனமர் பூம்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்ற வானவர் கோயினை இன்று வணங்கி தொழ வல்லல்கொலோ. அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. தெரியல. தானவன்னா மகாபலி சக்கரவர்த்தியினுடைய வேள்வியில் சென்று, அதே மாதிரி தனியே குரலாய் நிமிர், தனியேன்னா ஒரு ஒப்பற்ற குரல், ஒப்பற்ற வாமனாய், ரொம்ப அழகான ஒரு வடுவாய் போனான். அப்போ அளந்த திருவிக்கிரமன் அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. தேனவர் பூம்பொழில் சூழ் அர்த்தம் தேவையில்லை உங்களுக்கு. இன்று வணங்கி தொழ வல்லாள்களோ படிச்சுடலாம் நினைக்கிறேன். தானவன் வேள்வி தன்னில் தனியே குரலாய் நிமிர்ந்து வானமும் மண்ணகமும் அளந்த திருவிக்கிரமன் தேனமர் பூம்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்ன வானவர் கோனை இன்று வணங்கி தொழ வல்லல்கொலோ. அதுக்கப்புறம் நேசமில்லாதவர்க்கும் நினையாதவர்க்கும் அரியன் வாசமலர் பூம்பொழில் சூழ் வடமாமதுரை பிறந்தவன், தேசமெல்லாம் வணங்கும் திருமாலிரும் சோலை நின்ன கேசவ நம்பி தன்னை கண்டை உன் கண்ணி காணுங்கொலோ. நான் அர்த்தம் சொல்லணும் உங்களுக்கு. அப்பா முதல் வரியில் சொல்கிறார், நேசமில்லாதவர்க்கும் நினையாதவர்க்கும் அரியன், இவன் கிடைக்க மாட்டான், அதான் அர்த்தம். அவன் கிடைப்பது கஷ்டம். அப்புறம் வாசமலர் பூம்பொழில் சூழ் வடமாமதுரை பிறந்தவன் அப்படின்னு கண்ணனை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். தேசமெல்லாம் வணங்கும் திருமாலிரும் சோலை நின்ற கேசவ நம்பி தன்னை கண்டை உன் கண்ணி காணுங்கொலோ. அடுத்த மாதம் போகலான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் புள்ளினை வாய் பிளந்து பொறுமாகரி கொம்பொசித்து கள்ளச்சகடு புதைத்த கருமாணிக்க மாமலையை தெள்ளருவி கொழிக்கும் திருமாலிரும் சோலை நின்ன வள்ளலை வான்முதலாள் வணங்கித் தொழ வல்லல்கொலோ. படிக்கலாம் நினைக்கிறேன். புள்ளினை வாய் விளந்து புள்ளின் வாய் கீண்டானை பொருமாகரி கொம்பசித்து சண்டை போட வந்த குவலையாபீடத்தின் கொம்பை ஒசித்தான். அதான் சொல்றார். கள்ளச்சகன் சகடாசுரனை தள்ளி உதைத்தான். கருமாணிக்க மாமலையை தெள்ளருவி கொழிக்கும் தெளிமையான நீர்களை உடைய அருவிகள் இருக்கிற திருமாலிரும் சோலை என்று சொல்கிறார். வள்ளலை புதுசாக சொல்கிறார். வாணுதல், வாணுதல்னா பிரகாசமாக இருக்கிற நெற்றியுடைய எங்களுடைய பெண், அதான் அர்த்தம். படிச்சுடலான்னு நினைக்கிறேன். புள்ளினை வாய் பிளந்து பொறுமாகரி கொம்பொசித்த கள்ளச்சகடு உதைத்த கருமாணிக்க மாமலையை தெள்ளருவி கொழிக்கும் திருமாலிரும் சோலை நின்ற வள்ளலை வாழ்நுதலாள் வணங்கித் தொழ வல்லல்கொலோ. அடுத்த பாசுரம். பார்த்தனுக்கு அன்று அருளி பாரதத்து ஒரு தேர் முன்னின்று காத்தவன் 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 தன்னை விண்ணோர் கருமாணிக்க மாமலையை. திருப்பி அதே வார்த்தையை சொல்கிறேன். தீர்த்தனை பூம்பொழில் சூழ்த்திருமாலிரும் சோலை நின்ற மூர்த்தியை கைதொழவும் முடியும் கொலோ.
என் மொய்குழற்கே. படிக்கலாம், அர்த்தம் புரியுது உங்களுக்கு. பார்த்தனுக்கு அன்று அருளி, பாரதத்து மகாபாரத யுத்தத்தில் ஒரு தேர் முன் நின்று காத்தவன், பாண்டவர்களை காத்தவன் மொத்தமாக புரிஞ்சுக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்தவன் தன்னை விண்ணோர் கருமாணிக்க மாமலையை தீர்த்தனை, தீர்த்தகரகான்னு ஒரு திருநாமம் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் வரும். அதான் தீர்த்தன். அதாவது நல்ல தீர்த்தங்களை உருவாக்குகிறவன் அவன் தீர்த்தன். நீர்நிலைகளை உருவாக்குகிறவன், அவற்றை பரிசுத்தப்படுத்துகிறவன் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். தீர்த்தனை பூம்பொழில் சூழ்த்திருமாலிரும் சோலை நின்ன மூர்த்தியை கைதொழவும் முடியும் கொலோ என் மொய்குழற்கே. அர்த்தமாக இருந்து படிக்கலாம். பார்த்தனுக்கு அன்று அருளி பாரதத்து ஒரு தேர் முன் நின்று காத்தவன் தன்னை, தப்பா காத்தவன் தன்னை விண்ணோர் கருமாணிக்க மாமலையை தீர்த்தனை பூம்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்ற மூர்த்தியை கைதொழ முடியும் கொலோ என் மொய்குழற்கே. அப்புறம் வலம்புரி ஆழி யானை வரையார் திரள் தோழன் தன்னை வலம்புரி நூல்லவனை நலம்புரிய வலம்புரி புலம்புரி நூல்லவனை பொழில் வேங்கட வேதியனை சிலம்பியலாருடை திருமாலிரும் சோலை நின்ற நலந்திகழ் நாரணனை நணுகுங்கொல் என் நன்னுதலே. வலம்புரி ஆழியானை, அதாவது பாஞ்சஜன்யத்தையும் சக்கரத்தை சக்கராயுதத்தையும் உடையவனை. அப்புறம் வரையார் திரள் தோழன் தன்னை வலை போன்ற தோள்களை உடையவனை. புலம்புரி நூல்லவனை புலம்புரி நூல் அவனை பூணல் அணிந்தவனே புரிஞ்சுக்கலாம். புலம்புரி நூல் அவனை. அப்புறம் பொழில் வேங்கடவேதியனை சிலம்பியலாருடை திருமாலிரும் சோலை நின்ன நலந்திகழ் நாரணனை நழுகுங்கொல் என் நன்னுதலை படிச்சுடலாம் நினைக்கிறேன். வலம்புரி ஆழியானை வரையார் திரள் தோள் துணல் தோழன் தன்னை புலம்புரி நூல்லவனை பொழில் வேங்கட வேதியனை, சிலம்பியலாருடை திருமாலிரும் சோலை நின்ற நலந்திகழ் நாரணனை நணுகுங்கொல் என் நன்னுதலே. இந்த பாசுரம் பாருங்க. தேடற்கு அரியவனை திருமாலிரும் சோலை நின்ற ஆடற்பறவை பறவை ஆடற்பறவை அனை ஆடற்பறவை அனை அணியாயிழை காணும் என்று மாடக்கொடி மாடக்கொடி மதில் மாடக்கொடி மதில் சூழ் மங்கையார் கலிகன்றி சொன்ன பாடல் பனுவல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே. இந்த இடத்துல தேடற்கரியவனைன்னு புரிஞ்சுக்கோங்க. பெருமானை தேடுவது கஷ்டமா? தேடற்கு அரியவனை திருமாலிரும் சோலை நின்ற ஆடற்பறவையனை, கருடனை தனது வாகனமாக கொண்டவனை, அணியாய் இழை தன்னுடைய பெண் காணுமென்னு பார்ப்பாள் என்று மாடக்கொடிமதில் சூழ் மங்கையார் கலிகன்றி சொன்ன திருமங்கையாழ்வார் அருளி செய்த இந்த பாடல் பனுவல் பத்தும் பயில, இந்த 10 பாசுரங்களை பயில்வார்க்கு இல்லை பாவங்களே. அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. தேடற்கு அரியவனை திருமாலிரும் சோலை நின்ற ஆடற்பறவை யானை ஆடற்பறவையனை அணியாயிழை காணும் என்ன மாடக்கொடி மதில் சூழ் மங்கையார் கலிகன்றி சொன்ன பாடல் பனுவல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.